ரேபிடோ புக் பண்ண ஃப்ரெண்ட் ஆயிடுறான் அவன் கூட.
John Cena!
ஏய், ஏன் ரொம்ப பண்ணாதடா.
John Cena!
மக்களே, ஒரு பைத்தியக்காரனுக்கு வந்து போரா பையில உள்ள போட்டு கட்ட போறேன். என்னடா இது மூட்டை முடிச்சியா இருக்குதுன்னு பாக்குறீங்களா? ஆமா மக்களே,
அது ஒண்ணும் இல்ல, ட்ரைசைக்கிள்.
நாங்க வந்து வீட்டை கேலி பண்ண போறோம், ஊரை விட்டு ஓட போறோம்.
ஆமா.
வீவாக்கு வந்து கடன் வந்து அதிகமாயிடுச்சு.
முதல்ல இவனை பேக் பண்ணு.
வீவா வந்து ஊரை விட்டு ஓட போறாராம். யாரோ ஒரு பொண்ணு கூட ஓடி போய் தொலைட்டோம் முதல்ல, வேண்டான்ற நானு. ஏய் உள்ள இறங்கு, பார்சல் பண்றேன் உனக்கு.
ஏய்.
இறங்குடா, இறங்கு, இறங்கி தொலை. அப்பா சிரிச்சுப்பா. என்ன அடிக்கிற கொஞ்சம் விட்டா இங்க பாருங்க, குத்திட்டான் புடிச்சி.
பத்தியா?
ஏய் டீச்சர் பாரு கூட வீடு காலி பண்றதுக்கும் அதுக்கும் இது கவர் இருக்காது. நானே பிச்சை எடுத்தாங்க அங்கேருந்து வாங்கின்னு வந்திருக்கிறேன் கவர் கொடுங்கன்னு. மக்களே நம்ம ஃபன் வீடியோ பாருங்க. ஃபுல்லாக வந்து மூட்டை முடிச்சுலாம் கட்டிட்டோம். சொந்தமாக வீடு வாங்கிட்டோம். 1 கோடி ரூபாய்,
ஐயா, 1 கோடி ரூபாய்.
1 கோடி ரூபாயில வீடு வாங்கியிருக்கிறோம். வாங்க பார்க்கலாம் நம்ம ஹோம் டூர் எப்படின்னு. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன் நான்.
ஆன் டோரா?
ஹோம் டூர் மூச்சு வந்து வாங்குது மக்களே. வந்து என்னை சாவடிக்கிறான், சீக்கிரமாக சாவடிச்சிருவான்னு நினைக்கிறேன். தூக்கமே இல்லை, நைட்டும் பகலும் நைட்டும் பகலும் வேலை வாங்கியே சாவடிக்கிறான். என்ன ஏய் இறங்குடா, இறங்குப்பா.
எங்க வேலை வாங்குறாங்க? யாரும் முடியாது. மாமா.
மக்களே இன்னும் கொஞ்சம் கொஞ்சமான வேலை இல்லை, நிறைய வேலை இருக்குது. கடையும் பார்த்துக்கணும், வீடியோ பார்த்துக்கணும். என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எனக்கு ஒரே வாழ்க்கையே குழப்பமாக இருக்குது. எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
ஏய், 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 ஏய்.
இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு போக போகுதுன்னு தெரியல. ஏய் ஹரீஷ் இறங்கு. இன்னும் இருக்குது மக்களே நிறைய பொருள்.
ஏய்.
இந்த சாமானுங்கெல்லாம் எடுத்து போடுற கட்டியும் கஷ்டமா ஆயிடுது. மக்களே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினச்சிருக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். லாங் வீடியோ போடுறதுக்கு நமக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. நிறைய சப்ஸ்கிரைபர், நியூ சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்கிறாங்க, கேட்குறாங்க, அக்கா ஏன் வீடியோ போட மாட்டேன்றீங்க, பேசி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேரமே கிடைக்கல மக்களே, மன்னித்து விடுங்கள்.
ஏய்.
ஒரு 2-3 வாரம் வரைக்கும் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக ரெகுலராக உங்களுக்கு சரியாயிரும். கண்டிப்பாக ஒரு வேறு வேறு வீடியோ சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க நம்ம சேனல்.